டேய் பயலே, நான் என்ன உன்னை விட பொடி பையன் நினைச்சியா? நான் முத்திரை போட்டு நீ பார்த்தது இல்லையே. நான் முத்திரை போட்டேன்னா அப்படியே அச்சு அசலா அச்சு பதிஞ்ச மாதிரி இருக்கும்டா. போடுற பாக்குறியா? பாரு. ஆமா, பெரிய மகாராஜ முத்திரை மூளை எங்கேன்னு சொன்னாரு. அவர் மூளை எங்க இருக்கு?
இதோ அங்க இருக்குல்ல, அங்க வாங்க.
அவர் மூளை எங்க இருக்கு?
தேவர்களே, அந்த மூலையில்.
ஆ, பத்தாது மூலையில பத்தி போய் அவர் மூளை. பாரு.
நல்லா பார்த்து.
ஏய், கண்ணை பொத்திக்கிறா.
ஆ
ஏய், காதை பொத்திக்க. சத்தம் அதிகமா இருக்கும். போடுறேன் பாரு, பாக்குறியா? பாரு, பாரு, பாக்குறியா? பாரு, பாத்துட்ட? நல்லா பாரு. பேச தெரியாத உண்மை பேச வச்சாரா? இப்படியெல்லாம் எவ்வளவோ நல்ல விஷயங்களை செஞ்சவன் ஏன் ஆளுங்கெல்லாம் இப்படி போட்டு அடிச்சு? அப்பா, அடி என்ன சாதாரண அடி இல்லை. உலகத்துல யாருக்குமே நடக்கக்கூடாது, நடக்கவும் நடக்காது. ஏன்னு கேளு, அவ்வளவு அழகான அந்த மனுஷனை ரண ரணமா ஆக்கி உடம்பு பூரா ரத்தமாகவே ஆக்கிட்டாங்க. உண்மையிலே அந்த ஆளு எல்லாம் நல்ல மனுஷனாவே இருக்க முடியாது. நம்ம அதுல வேற வந்து நம்மளும் பாதியா தான்டா ஆகணும். சரி, அங்கிட்ட எல்லாம் நின்று இப்ப பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. கொஞ்சம் அப்படியே வாரு. பாரு, நல்லா கவனிச்சு பாரு. அவன் சொன்ன மாதிரி யாரும் வந்துட போறாங்க.
ஐயா,
வானம் வேற ரொம்ப இருட்டடிக்கிற மாதிரி இருக்கு. சரி, பாரு பாரு, பாரு பாரு பாரு, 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 பாரு.
ஐயா,
பாத்தியா? என்னடா வானம் கருப்பலா இருக்கு.
ஐயா, உங்க நிழலை பார்த்துட்டு பயந்துட்டேயா. கொஞ்சம் தள்ளியே வாங்க.
தள்ளி வந்தானே ரொம்ப பயமா இருக்கு. அப்படியே வா, அப்படியே. தம்பி எனக்கு 2 நாளா ஒரே அசதி. நான் கொஞ்ச நேரம் என்ன செய்யறேன்? ஏய், அங்க பாரு. ஏய், பாரு.
என்ன நீங்க?
பயமா இருக்கா? ஐயோ,
ஐயா, ஓடிடலாமா?
ஓடுங்க, ஓடிட்டோம்னு வச்சுக்க, அது தெரிஞ்ச அடுத்த பக்கத்துலேயே வந்துட்டாங்க ஒரு புலி போட்டுருவாங்க. அதுவும் செய்ய முடியாது. என்ன செய்யறதுன்னே ஒன்றும் புரியல.
கல்லறை திறந்தது, காரிருள் மறைந்தது, கிறிஸ்து உதித்தார். அல்லேலூயா. கல்லறை திறந்தது, காரிருள் மறைந்தது, கிறிஸ்து உதித்தார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. வல்லமை நிறைந்திட வாழ்வினை வழங்கிட மரணத்தை மீட்பர் வென்று விட்டார். வல்லமை வழங்கிட வாழ்வினை வழங்கிட மரணத்தை மீட்பர் வென்று விட்டார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.